2000 2000.
2000.
ஆச்சா, லைஃப்பில் வந்து முதன் முறையாக இந்த மாதிரி ஒரு கிளைமேட்டை வந்து எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுறேன். ஹலோ காய்ஸ், வணக்கம் and welcome back to another new episode. So last வந்து எபிசோட் நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். அதாவது இஸ்லாமாபாத்லேருந்து நம்ம வந்து மரின்னு சொல்கிற இடத்துக்கு வந்து பைக்கில் வந்து ரைட் பண்ணி வந்திருந்தோம். ரோட் வியூஸ் என்ன அதர் திங்ஸ் எல்லாமே பர்ஃபெக்ட், வேறு லெவலில் இருந்துச்சு. நம்ம சேனலுக்கு இப்போ தான் புதுசாக வாரீங்கன்னு சொன்னால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த வீடியோ பார்த்துட்டு இதுக்கு முன்னாடி வந்து நான் pakistan சீரீஸில் வந்து மோட்டர் ரைடு, அதே மாதிரி நார்த் சைடுக்கு வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ணி இந்த மாதிரி நிறைய வீடியோஸ் வந்து போட்டிருக்கேன். ஸோ மறக்காமல் எல்லா வீடியோவுமே பார்த்துருங்க. இன்றைக்கி இந்த vlogல என்ன விஷயம் பார்க்க போகிறோம்னு சொன்னால், இங்கேருந்து நம்ம வந்து காஷ்மீர், அதாவது POK pakistan occupied Kashmir, இந்த காஷ்மீருக்கு வந்து நம்ம போக இயலுமான்னு பார்ப்போம். ஏன்னு சொன்னால் இந்த டைமில் வந்து போகிறது வந்து போக இயலாது, அதாவது டூரிஸ்ட்டை வந்து எலோ பண்ண மாட்டாங்கன்னு தான் நினைக்கிறேன். இருந்தாலுமே நான் மேக்ஸிமம் வந்து ட்ரை பண்ணேன். ஸோ இந்த vlogல வந்து நீங்கள் என்ன விஷயம் பார்க்க போகிறீங்கன்னு எனக்கு தெரியல. கண்டிப்பாக நான் போக இயலும்னு சொன்னால் அந்த இடத்துக்கு போகிறேன். அப்படி இல்லை நம்மளை வந்து அந்த இடத்துல திருப்பி அனுப்பிட்டாங்கன்னு சொன்னால் அப்படியே ரிட்டர்ன் பேக் வேறு ஏதாச்சும் இடங்களுக்கு போகிறேன். ஸோ காய்ஸ், நம்ம சேனலுக்கு இப்போ தான் புதுசாக வரீங்கன்னா மறக்காம லைக், கமெண்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மோட்டோ vlogல கண்டிப்பாக பண்ணுறேன். இங்கே வந்து ஃபேஸ் பண்ணக்கூடிய ஒரு மெயினான இஷ்யூ இதுதான். நீங்கள் பாருங்கள், கவரேஜ் ஒர்க் ஆகுது இல்லை. இந்த இடத்துல பாருங்கள், நோ சர்வீஸ்ன்னு காட்டுது. ஐயோ, என்ன செய்கிறேன்டே விளங்குது இல்லைப்பா. Because இங்கே இருக்கிற ஒவ்வொரு ஏரியாவுக்குமே ஒவ்வொரு சிம் வந்து நம்ம யூஸ் பண்ணணும். இதுக்கு முன்னாடி வீடியோஸ்ல எல்லாமே நான் நார்த் ட்ரிப்பில் கூட நான் சொல்லியிருப்பேன். இங்கே வந்து ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு கொஞ்சம் தூரம் போனாலே இங்கே வந்து சிம் வந்து சேஞ்ச் பண்ணணும், எஸ்காம்னு சொல்லி. எஸ்காம் சிம் எனக்கிட்ட ஆல்ரெடி இருக்குது. பட் இருந்தாலுமே கவரேஜ் வரும்னு ஒரு நம்பிக்கை. கொஞ்சம் தூரம் ஓடி பார்ப்போம், கவரேஜ் வரும்னு தான் நினைக்கிறேன். வேறு லெவலில் கவரேஜ் வந்துடுச்சு. ஈ காட்டுது ஜாங். இப்போ நான் யூஸ் பண்ணுற சிம் வந்து ஜாங் சிம். Welcome to Murree. ஆனால் உண்மையுமே சட்டப்படி பிளேஸ். இந்த பிளேஸுக்கு வந்து நீங்கள் ஃபெமிலியாக அந்த மாதிரி வந்தால் நல்லாவே என்ஜாய் பண்ணக்கூடிய மாதிரி இருக்கும். அலோனாக வரேன்னு சொல்கிறது ஜஸ்ட் நான் இந்த இடம் எப்படி இருக்குன்னு பார்க்கணும், இதை உங்களுக்கு காட்டணும்னு சொல்கிற ஒரு காரணத்துக்காக தான் நான் அந்த பிளேஸுக்கு வந்து மெயினாகவே வந்திருப்பேன். ஓகே, கவரேஜ் வந்துருச்சு. Try again.
என்னடா இது dismiss, no keep it, start, okay it's showing. இன்னைக்கு வந்து இங்கேருந்து நம்ம வந்து எப்படியுமே காஷ்மீர், ஆசாத் காஷ்மீர் வந்து போக முடியாது. Because நான் அந்த இடத்துல வந்து ஒரு போலீஸ் வந்திருந்தாங்க, அதாவது டூரிஸ்ட் போலீஸ்ன்னு சொல்லி வந்திருப்பாங்க. ஸோ அவங்கக்கிட்ட நான் கேட்டு பார்த்தேன், ஆசாத் காஷ்மீருக்கு வந்து போகலாமா, அலோவ் பண்ணுவாங்களான்னு. அப்போ அவங்க சொன்னாங்க, நீங்கள் போனாலுமே உங்களை ஹாஃபில் வச்சு திருப்பிடுவாங்க. ஸோ நீங்கள் போகிறது வந்து வேஸ்ட்டு, இப்போ இல்லை, நீங்கள் ஒன்ஸ் வந்து எல்லா பிரச்சனையுமே கிளியர் ஆன பிறகு நீங்கள் போகலாம், இப்போ போகிறது வந்து உங்களுக்கு சேஃப் இல்லை அப்படின்னு மாதிரி சொன்னாங்க. ஸோ அதனால் ஏன் சும்மா வீணாக ரிஸ்க் எடுப்பான் சொல்லிட்டு அகைன் பேக் போகிறேன். ஒரு இல்லை விடுவாங்கன்னு சொன்னால் அந்த இடத்துலேருந்து போகலாம், ஆனால் விட மாட்டாங்கன்னு சொல்லக்கல, என்ன பண்ணுறது. ஆனால் காஷ்மீர் உண்மைக்குமே அவ்வளோ அழகாக இருக்கும். எந்த இடத்துல இருந்தாலுமே இந்த டூ வீலரில் வந்து ட்ராவல் பண்ணி போகிறப்போ இந்த ரோட் வியூஸை வந்து என்ஜாய் பண்ணி போகிறதுன்னு சொல்கிற அந்த ஒரு ஃபீல் இருக்குது. சீரியஸ்லி அதை வந்து சொல்லல, அந்த இடத்துல வந்து நீங்கள் ஃபீல் பண்ணும்போது தான் உங்களுக்கு அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுவீங்க. அவ்வளோ பர்ஃபெக்டாக இருக்குது. இந்த இடத்துல வந்து ஸ்பீடாக ஓடவே மனசு இல்லை, ஜஸ்ட் வந்து நார்மலாக அந்த வியூவை வந்து என்ஜாய் பண்ணிட்டு போகிறேன். ஹோப் நீங்களும் வந்து என்னோட சேர்த்து என்ஜாய் பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன். ஏ கை காட்டினாரு, யார் கை காட்டினாலும் நிற்கிறல்ல. We can't trust anyone. நல்லா ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோங்க, ஒரு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக ட்ராவல் பண்ணுறதுன்னு சொல்கிறப்போ வந்து எல்லாருமே பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக தான் ட்ராவல் பண்ணுறாங்க. நிறைய பேர் வந்து பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக தான் ட்ராவல் பண்ண விரும்புவாங்க. ஆனால் இருந்தாலுமே கூட அந்த பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக ட்ராவல் பண்ணுறவங்க கிட்ட கண்டிப்பாக ஒரு பேக்கப் பிளான் ஒன்று இருக்கும். நான் இது என்ன சொல்ல வரேன்னு சொன்னால், இப்போ ஜஸ்ட் வந்து நிறைய பேர் என்கிட்ட கேட்டீங்க, ப்ரோ இந்த pakistan ட்ரிப் வர்றதுக்கு எவ்வளோ செலவாகும், இந்த இந்தியா pakistan சும்மா எக்ஸ்ப்ளோர் பண்ணுறதுக்கு செலவுன்னு சொன்னால் ப்ரோ இப்படி தானே நார்மலாக வந்து செலவு போகும். இருந்தாலுமே கூட நம்ம நினைக்காத சில விஷயங்கள் வந்து நடக்கும். இப்போ எக்ஸாம்பிளுக்கு நான் உங்களுக்கு ஒரு ரியல் சுச்சுவேஷனோட சொல்கிறேன். இப்போ நீங்கள் ஒரு இடத்துக்கு போயிட்டீங்க. ஸோ அது வந்து டூரிஸ்ட் அட்ராக்ஷன் சொல்கிறப்போ டூரிஸ்ட் அட்ராக்ஷன் பிளேஸில் வந்து நீங்கள் ஒரு சீப்பான ஒரு ரூமை இல்லாட்டி ஒரு சாப்பாடு எடுக்கிறேன்னு சொல்கிறது வந்து உண்மைக்குமே கஷ்டமாக போயிடும். ஸோ அந்த சுச்சுவேஷனில் இப்போ நீங்கள் 3 நாளைக்கு சர்வை பண்ணுற காசு வந்து அந்த ஒரே ஒரு இடத்துல போய்த்துரும். இப்போ எக்ஸாம்பிளுக்கு ஒரு 10,000 ரூபா காசு, 10,000 LKR வச்சுருக்கீங்கன்னு வச்சுக்குவேன். இந்த 10,000 LKR வந்து நீங்கள் 2,500 ரூபா ரூம் படி பார்த்தீங்கன்னு சொன்னால் 4 நாளைக்கு நீங்கள் சர்வை பண்ணிடலாம். ஆனால் அந்த இடத்துல வந்து எக்ஸ்பென்சிவ் ரூம்ல எக்ஸ்பென்சிவ் வந்து ஒரு நாள் எக்ஸ்பென்சஸ் வந்து 10,000 ரூபான்னு சொன்னால் நீங்கள் என்ன பண்ணுவீங்க யோசிச்சு பாருங்க. ஸோ இந்த சுச்சுவேஷன் வரும், எனக்கும் வந்திருக்கு. ஸோ அதனால் சொல்கிறேன், ஒரு பேக்கப் பிளான் ஒன்று வச்சுக்கோங்க. எப்பயுமே பட்ஜெட் ஃப்ரெண்ட்லின்னு சொல்லிட்டு அந்த பட்ஜெட்டை மட்டுமே எடுத்துகிட்டு வந்தீங்கன்னு சொன்னால் ஷுவராக வந்து நீங்கள் அவ்வளோ ஸ்ட்ரகிள் ஆகுவீங்க. நான் இது வந்து என் அனுபவத்தில் சொல்கிறேன்.
Because நான் வந்து ஆரம்பத்தில் வரும்போது நான் டாலர்ஸ் வந்து மிச்சம் நான் யோசிக்கல, டாலர்ஸ் வந்து தேவைப்படாது, ஒரு அளவான டாலர்ஸ் வந்து எனக்கு ஓகேன்னு சொல்லி தான் வந்தேன். பட் இங்கே போன அடுத்தடுத்த விஷயங்களை பார்க்கும்போது இப்போ தான் புரியுது. ஸோ காசு வந்து எடுத்துடுவாங்க, கூட குறைய எடுத்துடுவாங்க, பிரச்சனை இல்லை. ஏன்னு சொன்னால் உங்களோட ஒரு இங்கே வந்து நீங்கள் யாரையுமே எக்ஸ்பெக்ட் பண்ணல. யோசிச்சு பாருங்க, இப்போ நீங்கள் ஒரு 4 lakh வந்து எடுத்துகிட்டு வாரீங்க, அந்த 4 லேக்கும் வந்து முடிஞ்சிச்சின்னு சொன்னால் காசு எப்படி இருப்பீங்க? ஸோ அதனால் உங்களோட சேஃப்டிக்கு வந்து நீங்கள் எடுத்துகிட்டு வாங்க, பட்ஜெட்டில் ட்ராவல் பண்ணுங்கள், பிரச்சனை இல்லை. பட் ஒரு சேஃப்டிக்கு காசை வந்து வச்சுக்கோங்க. நான் என் லைஃப்பில் வந்து நல்லாவே அந்த விஷயத்தை வந்து பட்டுது, அதனால தான் உங்களுக்கு சொல்கிறேன். எந்த கண்ட்ரிலேருந்து வந்தாலுமே சரி, டாலர்ஸை வந்து நல்லா கூடையாக சேஞ்ச் பண்ணி எடுத்துவாங்க. ஒரு $1000 வந்து இல்லாட்டி $1500 மாதிரி சேஞ்ச் பண்ணி வச்சுக்கோங்க. டாலர்ஸ் வந்து எப்பயுமே உங்களுக்கு இதாக போகிறது இல்லை, நீங்கள் எப்போ வேணாலும் உங்களோட நாட்டுக்கு போயிட்டு மாற்றிக்கலாம். ஸோ அது ஒரு சேவிங் மாதிரி அப்படியே இருக்கும், உங்களுக்கு தேவையான இடத்துல மாற்றிக்கலாம். இப்போ எக்ஸாம்பிளுக்கு நான் இந்தியா போகிறேன்னு வச்சுக்கோங்களேன், இந்தியாவில் வந்து நான் போயிட்டு டாலர்ஸை வந்து கொடுக்கும்போது குயிக்காக வந்து சேஞ்ச் பண்ணி கொடுப்பாங்க எனக்கு. $100 கொடுக்குறேன்னு சொன்னால் அந்த $100க்கு எத்தனை INR வருமோ அந்த INR மாற்றி கொடுப்பாங்க. அதே மாதிரி pakistan இல் வரும்போது pakistan இல் டாலர்ஸை கொடுத்தா மாற்றி கொடுப்பாங்க. ஆனால் pakistan இல் நான் இந்தியன் கரன்சி எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறேன், இல்லாட்டி ஸ்ரீலங்கன் கரன்சி எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறேன்னு சொன்னால் அந்த இடத்துல வந்து மதிப்பு இருக்காது. அந்த காசை வந்து எல்லாருமே எல்லா எக்ஸ்சேஞ்சிலையுமே மாற்றி தர மாட்டாங்க. ஸோ இந்த ஒரு விஷயத்தை வந்து கவனத்தில் கொண்டு அப்படி வாங்க, நல்லாவே பிளான் பண்ணி வாங்க ஒரு விஷயத்தை வந்து. பள்ளி ஒன்று இருக்குது. சோலோவாக ட்ராவல் பண்ணணும், தனியாக என்ஜாய் பண்ணணும் இப்படி நினைக்கிறவங்களுக்கு வந்து நான் ஒரே ஒரு விஷயம் சொல்லிக்கிறேன். சோலோவை வந்து நீங்கள் ட்ராவல் பண்ணுறேன்னு சொல்கிறது வந்து ஆரம்பத்தில் உங்களுக்கு நல்லாவே கஷ்டமாக இருக்கும், நிறைய நிறைய கஷ்டமாக இருக்கும். ஒரு இடத்துல போயிட்டு நீங்கள் என்னவாக இருந்தாலும் நீங்களாக தான் சர்வைவ் பண்ணணும் எல்லா விஷயமுமே. ஸோ நீங்கள் யாரையுமே டிபெண்ட் பண்ணி உங்களோட கோ ட்ராவலர் கோ ரைடர் அப்படி யாருமே இல்லை. ஸோ what ever happens, என்ன நடந்தாலுமே நீங்கள் தான் சர்வைவ் பண்ணணும். ஸோ ஆரம்பத்தில் வந்து இது டேஞ்சரஸாக இருக்கும், நான் உங்களுக்கு சொல்கிறேன், இது வந்து டேஞ்சரஸாக இருக்கும், கஷ்டமாக இருக்கும், அவ்வளோ இதாக இருக்கும். ஒன்ஸ் வந்து இதை வந்து என்ஜாய் பண்ணிட்டீங்க, இந்த இதெல்லாமே தாண்டி வந்துட்டீங்க, இதுக்கு வந்து பழக்கப்பட்டுட்டீங்கன்னு சொன்னால் சோலோவாக வந்து நீங்கள் எக்ஸ்ப்ளோர் பண்ணுறது, சோலோவாக ரைட் பண்ணுறது, சோலோவாக பேக் பேக்கிங் பண்ணுறது எல்லாமே அவ்வளோக்கு என்ஜாய்மெண்ட்டாக இருக்கும். You will feel that. ஆனால் உண்மைக்குமே நிறைய ஸ்ட்ரகிள்ஸ் வரும், எல்லாத்தையுமே சர்வைவ் பண்ணிட்டு போகணும். நிறைய வித்தியாசமான விஷயங்கள், நிறைய புது புது மனிதர்கள், நிறைய விஷயங்களை பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும், நல்லவங்க கெட்டவங்க. ஸோ இந்த ட்ராவலிங் ஜேர்னின்னு சொல்கிறத என் 23 வயசு, 23 இயர்ஸ் வந்து ஆல்மோஸ்ட் வந்து ஃபினிஷ் ஆகுது. ஸோ இந்த 23ர்லேருந்து நான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன், அதாவது இன்டர்நேஷ்னல் லெவலில் வந்து ட்ராவல் பண்ணுறதுக்கு. ஸோ ஹோப் இந்த அடுத்தடுத்த ஜேர்னியில் வந்து சூப்பராக போவோம்னு நம்புகிறேன். அதுக்கு உங்களோட சப்போர்ட் நிறையவே எதிர்பார்க்குறேன். ஸோ இதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் சின்ன வயசுலேருந்து வந்து நான் ட்ராவல் பண்ணிட்டு இருக்கேன். ஸ்ரீலங்காவில் வந்து தனியாக நான் நிறைய இடங்கள் சோலோவாக நிறைய இடங்கள் எக்ஸ்ப்ளோர் பண்ணியிருக்கேன். ஒரு 95% மேலே எக்ஸ்ப்ளோர் பண்ணியிருக்கேன். கொஞ்சம் இருங்க, இந்த இடத்துல இருந்து ஏதாச்சும் வாங்கிட்டு போவோம், பசிக்குது செம்மையாக.
இருந்து சாப்பிட்ற அளவுக்கெல்லாம் பொறுமை இல்லை. இதொண்டும் பெப்சி ஒன்று எடுப்போம். ஏ ஆச்சா, கித்தனை பஜே? International driving licence. Bhajan petrol
जरूर मिलेगा। देखो तो चले गया, पूछ लेना कम उधर क्या कर इधर मिलेगा।
ஏ ஏ अच्छा
कितना लेना? आगे निकल गया, आगे मिलना नहीं, जा गया बारे को मिलना। आगे ना पंप ना कोई।
ஏ சார்
कितना लेना? 2 लीटर।
2000 2000.
2000।
अच्छा
2000 ਦਾ ਕਹਿੰਦਾ।
दे रहे 2000। वो अगे मुड़ के आया फिर वापस।
एक மினிட் பாய், காசை கொடுப்போம், அதை கொடுத்து சொல்லுவோம்.
1500.
Yes full.
600।
சுத்தமாக பெட்ரோல் இல்லை. அவர் சொல்கிறார் என்னென்னு சொன்னால், இந்த இடத்த வந்து தாண்டி தானே நீ போனாய் அப்படின்னு சொல்லி. எனக்கு தெரியுமா பெட்ரோல் ஷெட்டுன்னு ஒன்று பேராச்சும் போட்டு வைக்கணும்.
4 5 5 liter, huh?
அச்சா, Maybe இந்த இடத்துல வந்து ஷெட்டெல்லாம் இல்லைன்னு தான் நினைக்கிறேன் நான்.
Where are you from?
Sri Lanka.
Sri Lanka.
Yes.
Coming from visit Pakistan?
Yeah, tourist visit.
Oh, tourist. Sri Lanka ਤੋਂ ਆਇਆ ਵਾ ਘੁੰਮਣ ਵਾਸਤੇ।
A rent rent bike.
Rent ਤੇ ਲਈ। Do you want drink?
No. Huh?
Rent come.
Rent Islamabad.
How much rent?
Per day 5000.
ਇੱਕ ਦਿਨ ਦਾ 5000। Take it.
No, it's okay.
Take it, brother.
Jazakallah khair.
You are our guest.
<laughs> Thank you, bye. உண்மையிலே அந்த லைஃப்பில் வந்து எனக்கு பிடிச்ச விஷயங்கள் வந்து இந்த மாதிரியான விஷயங்கள் தான். நான் ஏன் இப்படி சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி ஒரு தெரியாத ஒரு மொழி, தெரியாத ஒரு நாடு, தெரியாத ஒரு விஷயத்தை வந்து நம்ம இப்படி பண்ணுறப்போ வந்து அந்த அவங்களோட ரியாக்ஷன்ஸ், அந்த அவங்களோட பண்பாடுகள் இதெல்லாமே பார்க்குறப்போ வந்து அவ்வளோ ஹாப்பினஸாக இருக்குன்னு தெரியுமா? அது ஏன்னு தெரியலை, எனக்கு அந்த விஷயத்தில் அவ்வளோ ஆசை. ஒரு தெரியாத நாட்டில் போயிட்டு தெரியாத லாங்குவேஜ், நம்ம டூரிஸ்ட்னு சொல்லி பேசி அவங்ககிட்ட அவங்க அந்த பிஹேவ் பண்ணுற மெத்தட்ஸ் இதெல்லாமே பார்க்குறப்ப, அது பேடாக பிஹேவ் பண்ணாலுமே சரி, இல்லை நல்லா பிஹேவ் பண்ணாலுமே சரி, அவங்க பிஹேவ் பண்ணுற மெத்தட்ஸ் இதெல்லாமே பார்க்குறப்போ வந்து எனக்கு அதில் ஒரு சந்தோஷம். அது ஏன்னு தெரியலை. புது புது மனிதர்கள், டிஃப்ரெண்ட் கல்ச்சர்ஸ், டிஃப்ரெண்ட் பீப்புள்ஸ், இந்த மாதிரி பார்க்குறப்போ வந்து அப்படி ஒரு ஹாப்பினஸாக இருக்கும். அது ட்ராவலர்ஸுக்கு தான் நிறைய புரியும்னு நினைக்கிறேன். நல்லா இருக்கும் அந்த இதெல்லாம். வாவ், இந்த ரோட் வியூ வந்து வேற லெவல். ஸோ ஹோப் என்னோட சேர்ந்து நீங்களும் என்ஜாய் பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன். ஏதாச்சும் நான் vloggingல பிள்ளையா ஏதாச்சும் சொன்னால் கண்டிப்பாக மன்னிச்சுக்கோங்க. Because ஒரு பிகினிங் யூடியூபர்ஸாக நான் தெரியாமல் ஏதாச்சும் பேசிடுவேன். ஒன்று வந்து அப்படியே ஸ்பீடில் வந்து அடிச்சுக்கிறான். பா அப்பே அதில் போட்டிக்குது ரெடியூஸ் ஸ்பீட் அப்படின்னு போட்டிருக்கு. அவனே வந்து வாகனத்தை அடிச்சுட்டு அவனே அந்த இதை வச்சிருக்கான். என்ன சொல்கிறது, அந்த ஆரஞ்சு கலரில் அந்த கோன் மாதிரி இருக்கும், அந்த கோனை வச்சுட்டு யாருக்கோ கால் பண்ணிக்கிறான். பாவம். இந்த தேவ் படத்தில் சொல்லுவான் தானே, மனுஷனாக பிறந்ததுக்கே இந்த எக்ஸ்ப்ளோர் பண்ணுறது தான் மச்சின்னு, அது மாதிரி தான் இருக்குது உண்மைக்குமே லைஃப்பில் வந்து. அது ஒவ்வொரு ஆளுக்கும் ஒவ்வொரு ட்ரீம், ஒவ்வொரு தாட்ஸ் இருக்கும். சில பேருக்கு வந்து நம்ம படித்து நல்ல ஒரு ஒர்க்குக்கு போகணும், நல்ல இதுன்னு இருக்கும். சில பேருக்கு ஒவ்வொரு ஒவ்வொரு ஆளோட மைண்ட் செட், ஒவ்வொரு ஆளோட இதுவுமே வித்தியாசம். நான் வந்து மோர் தென் 5 இயர்ஸ் இல்லை, 5 இயர்ஸ் இல்லை, 4 இயர்ஸ் வந்து ஒர்க் பண்ணியிருப்பேன். ஸோ 4 இயர்ஸ் ஒர்க் பண்ணிட்டு லாஸ்ட்டாக வந்து ஒர்க் பண்ணின இடத்துல இருந்தும் நான் வந்து ட்ராப் பண்ணிட்டேன் ஒர்க். ஏன்னு சொன்னால் அந்த டைமில் வந்து நான் ஒர்க் பண்ணிவிட்டு யூடியூப் செஞ்சுட்டு இருந்தேன். பட் ஒர்க் பண்ணிவிட்டு ஆல்ரெடி ஒர்க் ப்ரெஷர் வந்து அவ்வளோக்கு அவ்வளோ ப்ரெஷராக இருக்கும். ஒன்று அதுதானே சொல்கிறது, ஒன்று வந்து நீங்கள் ஒர்க் பண்ணுற பிளேஸில் வந்து ஒன்று அடிமட்டத்தில் இருக்கணும், லேபர் அந்த மாதிரி ஒரு மட்டத்தில் இருக்கணும். இல்லாட்டி வந்து இருந்தால் மேக்ஸிமம் இருக்கணும். அந்த சென்டரில் இருக்கிறத பாருங்கள், அந்த சென்டரில் இருக்கிற படுற அவதி இருக்கே, அதை மாதிரி ஒரு கொடுமையான ஒரு விஷயம் எங்கேயுமே இல்லை. கீழே செஞ்சாலும் இங்கே தான் ப்ரெஷர் வரும், மேலே பண்ணாலும் இங்கே தான் ப்ரெஷர் வரும். ஸோ நடுவில் இருந்துட்டு சாவுறே நாங்கள் தான். அது நீங்கள் நிறைய பேர் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஒன்று கீழேயும் இல்லாமல் மேலேயும் இல்லாமல் சென்டரில் இருந்துட்டு அவதிப்படுறது. ஸோ அந்த டைம்ல இருந்தே நான் ட்ரீம் பண்ணது ஒர்க்கை ட்ராப் பண்ணணும், ட்ராப் பண்ணணும்னு சொல்லி கொஞ்சமாக மணியை சேர்க்க சேர்க்க ஸ்டார்ட் பண்ணி ஓரளவுக்கு என்னால் இயலுமான மணியை வந்து கலெக்ட் பண்ணிட்டு தான் இப்போ இந்த ஜேர்னியை வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன்.
நிறைய வந்து கஷ்டம் பார்க்கணும், நிறைய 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 விஷயங்கள், நிறைய நாட்டுக்கு போகணும், நிறைய கண்ட்ரிஸ் எக்ஸ்ப்ளோர் பண்ணணும். யாருமே போயில்லாத least visited places and least visited countries வந்து நம்ம எக்ஸ்ப்ளோர் பண்ணணும். இதுதான் என்னோட சின்ன வயசுல இருந்த ஆசை. யாருமே போயில்லாத இடங்களுக்கெல்லாம் நம்ம போயிட்டு எக்ஸ்ப்ளோர் பண்ணி தமிழில் அப்படி எக்ஸ்ப்ளோர் பண்ணு சொல்கிறது உண்மைக்குமே அது ஒரு நெக்ஸ்ட் லெவல் ஃபீல்ட். ஸோ அந்த பிளேஸுக்கு ஷெரோஸ் போயிருக்கான் அப்படின்னு சொல்கிறது வந்து I want. And வந்து நான் ட்ராவல் பண்ணுற இடங்கள் எல்லாமே டிஜிட்டலாக வந்து என் கூட சேர்ந்து நீங்களும் ட்ராவல் பண்ணி வருவீங்க. ஸோ மேக்ஸிமம் ஹோப் நான் நினைக்கிறேன் என்னோடய வீடியோஸ் எல்லாமே ரியலிஸ்டிக்காக தான் இருக்கும்னு சொல்லி. எந்த ஒரு எடிட்டிங் அந்த மாதிரி எதுவுமே பண்ணுறல. நான் ரியலாக நடக்கிற விஷயத்தை வந்து அப்படியே வந்து கட் பண்ணி ஜாயின் பண்ணி விட்றேன். That's it. So நீங்களும் வந்து என்னோடய வீடியோ பார்க்கலாம், அந்த ரியலாக அந்த ஃபீலை வந்து நீங்கள் எடுப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ யாரெல்லாமே இந்த மாதிரி இடங்களுக்கு, எல்லாருக்குமே இந்த மாதிரி இடத்துக்கு வாரேன்னு சொல்கிறது கஷ்டம். ஏஜ் ஆனவங்க இருப்பீங்க, வயதானவங்க, அதே மாதிரி காசு இந்த மாதிரி தட்டுப்பாடு இருக்குது, நிறைய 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 விஷயங்கள் இருக்குது. அப்படி இருந்தாலுமே ஹெல்த் இஷ்யூஸ் இந்த மாதிரி எல்லாமே இருக்குது. ஸோ இப்படியானவங்களுக்கு எல்லாமே இது ஒரு நல்ல ஒரு ஆப்ஷன் நினைக்கிறேன். என்னோடய சேனலில் வந்து நான் போடக்கூடிய வீடியோஸ் அண்ட் வந்து நீங்கள் என்னென்ன இடத்துக்கு போயிட்டு எக்ஸ்ப்ளோர் பண்ணணும், இந்த இடத்துக்கு போங்க ப்ரோ அப்படின்னு சொன்னாலும் சஜஸ்ட் பண்ணுங்கள். I can do my best with your support. நம்ம இன்றைக்கி போக போகிறது வந்து சைதாப்பூர்னு சொல்லி ஒரு வில்லேஜ் ஒன்று இருக்குது. அதாவது இந்தியாவில் இருக்கிற சைதாப்பூர் இல்லை, இங்கே pakistan இல் இஸ்லாமாபாத்தில் இருக்கிற சைதாப்பூருக்கு தான் நம்ம இப்போ போயிட்டு இருக்கோம். இதில் பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கிற நிறைய இடங்களுக்கு எல்லாமே இந்தியா pakistan இல் இருக்கிற நிறைய இடங்கள், குஜராத், இந்தியா குஜராத்தும் இருக்குது, pakistan குஜராத்தும் இருக்குது. பெஷாவர் இந்தியாவில் இருக்கான்னு தெரியா, pakistan இல் இருக்குது. இந்தியாவில் இருக்கான்னு தெரியா. யாராச்சும் இந்தியன்ஸ் பார்க்குறீங்கன்னு சொன்னால் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள் இருக்கான்னு. ஆனால் இங்கே நிறைய இடங்கள் வந்து அதே மாதிரி தான் இருக்குது. நம்ம இப்போ ஸ்ரீலங்காவில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஸ்ரீலங்காவில் ஜஃப்னால வந்து நிறைய இடங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சென்னையில் இருக்கிற மாதிரி tamil nadu டில் இருக்கிற மாதிரி பேர் தான் இருக்குது. மன்னார், அதே மாதிரி திருநெல்வேலி, தூத்துக்குடி, இந்த மாதிரி இடங்கள் எல்லாமே ஸ்ரீலங்காவில் ஜஃப்னால இருக்குது. ஸோ அதே மாதிரி தான் இங்கே ஒரு இது. இந்த மாதிரி ஒரு வெயிலை வந்து நான் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணதே இல்லை லைஃப்பில். வந்து முதல் முறையாக இந்த மாதிரி ஒரு கிளைமேட்டை வந்து எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுறேன். சன்க்ரீம் யூஸ் பண்ணிட்டு தான் வந்திருக்கேன், சன் பிளாக். ஸோ அதால் பரவாயில்ல. இருந்தாலுமே இந்த மாதிரி வந்துட்டு இப்போ டேர்ன் பண்ணகளை என்ன பண்ணுவாங்கன்னு சொன்னால் கண்ட்ரோல் இல்லாமல் போயிட்டு விட்டுருவாங்க. ஸோ அந்த மாதிரி நிறைய இன்சிடென்ட் இங்கே இந்த ஏரியாவில் நடந்திருக்கு. நம்ம வார போய் 3-4 ஆக்சிடென்ட் பார்த்துட்டு எல்லாருமே ரோடு ப்ராப்பராக இருக்குன்னு சொல்லி ஸ்பீடாக ஓட்டுறதுக்கு ட்ரை பண்ணுவாங்க. ஆனால் எல்லாமே எவ்ரி திங் அவங்களோட மைண்ட் செட், அவங்களோட கண்ட்ரோல். என்ன கண்ட்ரோல் இருந்தாலுமே இந்த மாதிரி இடத்துல வந்து ஸ்பீடாக ஓட்டாமல் தவிர்க்கிறது வந்து நல்ல. ஒரு ஸ்ட்ரைட் ரோடு இருக்குது, அதில் ஓடலாம்னு சொன்னால் அதில் ஓடுறது பிரச்சனை இல்லை. பட் இப்படியான இடங்கள்ல வந்து ஏன் சும்மா வீணாக ட்ரை பண்ணி <laughs> வா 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 வா, எவ்வளோ அழகான ஹைவேன்னு பாருங்களே. இது வந்து ஜிடி ஹைவேன்னு சொல்லுவாங்க, ஜிடி ஃப்ரெண்ட்லியஸ்ட் ஹைவே. இந்த ஹைவேல மோட்டார் பைக்ஸ் எல்லாமே போகலாம். Reduce speed, speed camera ahead, இந்த மாதிரி விஷயங்கள் வந்து காஷன்ஸ் வந்து போட்டுகிட்டே இருக்காங்க. மேபி இந்த இடத்துல வந்து அதிகமாக ஆக்சிடென்ட் நடக்கும். இங்கே பாருங்கள், அந்த 125 சிசி பைக் இருக்குது தானே, அந்த பைக்லேயே அவ்வளோ ஓட்டம் ஓட்டுறாங்க. அவன்கிட்ட எல்லாம் இந்த மாதிரி பெரிய பைக்ஸ் எல்லாமே சிசி பைக்ஸ் இருந்திருந்தா கதை முடிஞ்ச வைக்குமே. என்ன சொன்னால் இங்கே யாருமே டிராஃபிக் ரூல்ஸை வந்து ஃபாலோ பண்ணவே மாட்டாங்க. காராக இருந்தாலும் சரி, பைக்காக இருந்தாலுமே சரி, யாருமே டிராஃபிக் ரூல்ஸை ஃபாலோ பண்ணவே மாட்டாங்க. எனக்கிட்ட நிறைய பேர் இங்கே pakistan இல் வந்து நான் இங்கே ரைட் பண்ண போகிறேன், பைக் ரைட் பண்ண போகிறேன்னு சொல்லி நிறைய பேர் சொன்னது, அங்கே ரைட் பண்ணாதீங்க, உங்களுக்கு சேஃப்டி இல்லை. ஏன்னு சொன்னால் இங்கே வந்து யாருமே ரூல்ஸ் ஃபாலோ பண்ண மாட்டாங்க. ஈவன் நம்ம ரூல்ஸ் ஃபாலோ பண்ணி போனால் பைத்தியக்கார மாதிரி பார்ப்பாங்க. அந்த ஒரு விஷயம் வந்து இங்கே மோசமாக இருக்குது. அந்த விஷயத்தை நான் உங்களுக்கு சொல்கிறேன். ரெடியூஸ் ஸ்பீட் நான் டேஞ்சரஸ் கர்வ் ரோடுன்னு போட்டதுக்கு. சம்மர் டைமில் இல்லை வின்டர் டைமில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த இடத்துல இங்கே பாருங்கள், ஸ்பீடை ரெடியூஸ் பண்ணுறதுக்கு என்ன மாதிரி விஷயமெல்லாம் பண்ணி வச்சுருக்காங்கண்டு. அண்ட் வந்து அந்த ஸ்பீட் பிரேக்கர் மாதிரி அந்த சின்ன சின்ன அந்த கல் இருக்குது தானே, நான் அந்த கல்லை காட்டுறேன். அந்த இந்த சைஸில் இருக்கும், இவ்வளோ தடிப்பத்தில் இருக்கும், இவ்வளோ அகலத்தில் அந்த கல்லை போட்டு வச்சுருக்கு. அதில் வந்து எப்படி ஸ்பீடாக வந்தாலுமே அந்த இடத்துல வந்து ஸ்லோவாக்கிடும் நம்மளை. நல்ல விஷயம் அப்படி போட்டு வச்சிருக்கிறது. இங்கே பாருங்கள், இதெல்லாமே வந்து மறிக்கு போகிற இதுதான். இங்கே வந்து நிறைய வந்து டூர் கம்பெனிஸ் வந்துருக்கு. டூர் கம்பெனிஸ்ன்னு சொன்னால் ஏஜென்சிஸ் கூட்டிகிட்டு போகிறதுக்கு. இங்கே இருக்கிற லோக்கல்ஸ் வந்து தனியாக போகிறதுக்கு பிளான் பண்ண மாட்டாங்க. இந்த மாதிரி டூர் கம்பெனிஸோட சேர்ந்து போனால் ஒரு 30,000 per head அந்த மாதிரி கூட்டிகிட்டு போவாங்க. அவங்க தான் அக்கமடேஷன் எல்லாமே அவங்க தான் பண்ணுவாங்க. அது ஈஸி மேபி. ஆனால் நமக்கு ட்ராவலர்ஸ்ன்னு சொல்லும்போது அது கஷ்டம். ஏன்னு சொன்னால் நம்ம போயிட்டு ஒரு இடத்துல வ்ளாக் பண்ணிருக்கிறப்போ அடுத்தவங்க நமக்காக நிப்பாட்ட மாட்டாங்க. அண்ட் வந்து அது என்ன இருந்தாலும் அது நம்ம பப்ளிக் டிரான்ஸ்போர்ட்டில் எக்ஸ்ப்ளோர் பண்ணுற மாதிரி நோமேடிக்காக எக்ஸ்ப்ளோர் பண்ணுற மாதிரி இருக்காது. அதானே சொல்கிறது, உங்களோட இஷ்டப்படி நீங்கள் ஒன்று பண்ணும்போது உண்மைக்குமே அது பர்ஃபெக்டாக இருக்கும். எல்லாம் ஒரு ஆளு கீழே அவரோட இது கீழே பண்ணுறேன்னு சொல்கிறப்போ வந்து உண்மைக்குமே அவ்வளோ கஷ்டமாக இருக்கும். அது சோலோவா தனியன்னு சொல்கிறப்போ வந்து நீங்கள் தான் உங்களுக்கு ராஜா, தனிக்காட்டு ராஜா. Do whatever you want. எனக்கு தேவையான இடத்துல நிப்பாட்டுவேன், தேவையான இடத்துல உட்காருவேன், தேவையான இடத்துல சாப்பிடுவேன். இப்போ I'm getting tired, நான் ஒரு இடத்துல டயர்ட் ஆகுறேன்னு சொன்னால் ரூம் எடுத்து நான் ஸ்டே பண்ணுவேன் எல்லோனா. ஆனால் இன்னொரு பர்சனோட ட்ராவல் பண்ணுறேன்னு சொல்கிறப்போ வந்து அவர் சுச்சுவேஷனுமே நம்ம யோசிக்கணும். அப்படியான நிறைய விஷயங்கள் இருக்குது.
ரெண்டுலேயுமே சோலோவாக ட்ராவல் பண்ணுறதுல பெனிஃபிட்டும் இருக்குது, அதே மாதிரி டிஸ்அட்வான்டேஜஸும் இருக்குது. அதே மாதிரியான விஷயம் வந்து நம்ம கோ ரைடர்ஸோட கோவா பேக் பேக்கிங் பண்ணும்போது அந்த விஷயம் ஃபீல் பண்ணுவோம் நம்ம. என்னை பொறுத்த அளவுக்கு எனக்கு பெஸ்ட்டுன்னு தோணுது இந்த சோலோ தான். நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்கள். மேபி பைக் இதாகன்னு தான் நினைக்கிறேன். இந்த ஹைவேல வந்து காசு கட்டணுமா ஒன்றுமே தெரியலை, போகலாம். எஸ், இந்த ஹைவேட சப்ஜெக்ட் வந்து உண்மைக்குமே எனக்கு புரியுது இல்லை, ஏன் இப்படி பண்ணிருக்காங்கன்னு. இங்கே பாருங்க, சிலையெல்லாம் செஞ்சு வச்சிருக்கு. ஏ கேஷ் வாங்குறாங்கல்ல, மோட்டர் பைக்ஸுக்கு மட்டும் ஃப்ரீயா என்னென்னு எனக்கு சீரியஸாக புரியுது இல்லை. யாராச்சும் இந்த ஹைவே ரிலேட்டடாக தெரிஞ்சவங்க இருந்தீங்கன்னா கண்டிப்பாக கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்கள், அது என்ன சாப்டர்னு. எனக்கு ஹைவேல வந்து இதுக்கு பழக்கப்பட்டு இல்லை பைக்கில், அதால தான் புதுசாக இருக்குது. போலீஸ் செக் போஸ்ட் இருக்குது, பட் போலீஸை காணும். ஏன் செக் போஸ்ட் போட்டு வச்சுருக்காங்கன்னு தெரியலை. இது வந்து பாக்கு பாஸ்ன்னு சொல்லி ஒரு பைபாஸ் உண்டு. நம்ம இதுக்கு முன்னாடி வீடியோவில் நீங்கள் பார்த்துருப்பீங்க, நம்ம வரும்போதும் இதே பைபாஸில் தான் வந்தோம். ஓ இங்கே பாருங்கள், நான் சொன்னேன் தானே அந்த ஸ்பீட் பிரேக்கர்னு சொல்லி. கட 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 கட. வா, வேற லெவலில் இருக்குது இங்கேருந்து பார்க்க அந்த வியூவோட. பா, ரோடு விஷயத்தில் வந்து பர்ஃபெக்டாக செஞ்சு வச்சுருக்காங்க, குறையே சொல்லிடலாம் ரோட்டில். இந்த இடத்துல நீங்கள் வந்து லேக் வியூ பார்க்குன்னு சொல்லி ஒரு பார்க் ஒன்று இருக்குது. என்ன பார்க்குன்னு தெரியல, பார்த்துட்டு போமா. இதுதான் லேக் வியூ பார்க்குன்னு. Welcome to lake view park. I love எம்டிஎக்ஸா. பரவாயில்ல, போயிட்டு பார்த்துட்டு வருவோம் அப்படியே. இன்னைக்கு வந்து இந்த இடத்துல தான் நம்ம ஸ்டே பண்ண போகிறோம். எங்கேயுமே இல்லை, ஆல்ரெடி ஸ்டே பண்ணியிருந்த ரூம் தான், அதே ரூம் சேம். வெயில் என்ன உசுறு போகுது.
அந்த ரூம் சரியா இந்த ரூம் சரியான்னு கேட்டாங்க. இந்த ரூம் நம்ம ஆல்ரெடி எடுத்த ரூம் எடுப்போம். ஸோ காய்ஸ், இதோட வந்து இந்த வீடியோ வந்து ஃபினிஷ் பண்ணிக்கிறேன். இந்த வீடியோ வந்து ஏதோ ஒரு வகையில் பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் கமெண்ட் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். பை.